அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜூன் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள்ல நமக்கு கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. அடுத்ததா இந்த நாள்ல இருக்கக்கூடிய அற்புதமான சேர்க்கைகள்னால இந்த நாள் நம்ம வாழ்க்கைய மாற்றி அமைக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த அபூர்வமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல சாயங்காலம் ஆறு மணி ஆறு நிமிடங்களுக்கு இதை எழுதினாலே போதும், முருகப்பெருமானோட அருளால நீங்க கேட்ட வரம் உடனடியா கிடைக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானோட வழிபாட்டுக்கு ஏற்ற நாளா இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. இந்த கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இந்த நாள்ல அற்புதமான அதிசக்தி வாய்ந்த பல சேர்க்கைகள் இருக்குன்னே சொல்லலாம். அது என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல செவன் ஃபோர் ஒன்னுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா இந்த வருஷம் இருபத்தி ஐந்தாவது வருஷம் இதோட கூட்டுத்தொகை ஏழு. இன்னைக்கு தேதி இருபத்தி ரெண்டு, இதோட கூட்டுத்தொகை நாலு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சூரிய பகவானுக்குரிய நம்பர் ஒன்னு. அந்த வகையில செவன் ஃபோர் ஒன்னுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. நமக்கு பணத்தை வாரி வழங்கக்கூடிய அற்புதமான ஒரு ஏஞ்சல் நம்பர் தான் இந்த செவன் ஃபோர் ஒன். அடுத்ததா இன்னைக்கு செவன் எயிட் ஒன்னுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்கு. முன்னாடியே நான் சொன்ன மாதிரி இந்த வருஷம் இருபத்தி ஐந்தாவது வருஷம் இதோட கூட்டுத்தொகை ஏழு. இன்னைக்கு தமிழ் தேதி, அதாவது ஆனி மாசம் எட்டாம் தேதி. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சூரிய பகவானுக்குரிய நம்பர் ஒன்னு. அந்த வகையில செவன் எயிட் ஒன்னுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த செவன் எயிட் ஒன்னுங்கிற ஏஞ்சல் நம்பரை பத்தி நம்ம சேனல்ல மட்டும்தான் இது வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது ஏஞ்சல் கேஷியலோட நம்பர். இந்த ஏஞ்சல் கேஷியல் நம்ம மேனிஃபெஸ்டேஷனை ட்ரிகர் பண்ணி கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாம அவசர தேவைக்கான பணத்தையும் அள்ளி கொடுப்பாருன்னே சொல்லலாம். சரி, அடுத்ததா இந்த நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்கு. இன்னைக்கு ஆனி மாசம் எட்டாம் தேதி. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் இதோட கூட்டுத்தொகை ஒன்பது. இப்ப நமக்கு இருக்கிறது இருபத்தி ஐந்தாவது வருஷம் இதோட கூட்டுத்தொகை ஏழு. அந்த வகையில எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்கு. ஏஞ்சல் கேஷியல், அதாவது செவன் எயிட் ஒன்னோட சேர்ந்து வரக்கூடிய இந்த எயிட் நைன் செவன்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அதே மாதிரி இன்னைக்கு செவன் எயிட் சிக்ஸ்ங்கிற டிவைன் நம்பரோட சேர்க்கையும் நமக்கு இருக்கு.
இந்த வருஷம் இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதோட கூட்டுத்தொகை ஏழு. இன்னைக்கு ஆனி மாசம் எட்டாம் தேதி. அதே மாதிரி இந்த மாசம் ஜூன் மாசம், அதாவது ஆறாவது மாசம். இப்படி செவன் எயிட் சிக்ஸ்ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்கு. இந்த நம்பரை பத்தி நான் சொல்லணுங்கிற அவசியமே இல்ல, உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அடுத்ததா இந்த நாள்ல ஆறு ஆறுங்கிற அற்புதமான சுக்கிர சேர்க்கையும் நமக்கு இருக்கு. இந்த மாசம் ஜூன் மாசம் ஆறாவது மாசம். அதே மாதிரி இன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரம். இது கார்த்திகை பெண்களுக்கான நட்சத்திரம். கார்த்திகை பெண்கள் மொத்தம் ஆறு பேரு. அப்படி இல்லைன்னா கூட முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்ததுதான் கிருத்திகை நட்சத்திரம். அந்த வகையில முருகப்பெருமானுக்குரிய நம்பர் ஆறு. இப்படி ஆறு ஆறுங்கிற சுக்கிர சேர்க்கையும் நமக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததா இந்த நாள்ல இன்னும் ஒரு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த சேர்க்கை நமக்கு இருக்கு. இத பத்தி அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். இப்படி இந்த நாள்ல இருக்கக்கூடிய சேர்க்கை திரும்பி வருமானு தெரியாது. அற்புதமான பல சேர்க்கைகள் அமைஞ்ச இந்த நாள்ல பிரபஞ்ச ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறதுக்கு பாருங்க. இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து, இப்படி யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சாயங்காலம் சரியா ஆறு மணி ஆறு நிமிடங்களுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிக்கணும். இன்னைக்கு ஆறு ஆறுங்கிற சேர்க்கை இருக்கிறனால இந்த ஆறுங்கிற நம்பர் முருகப்பெருமானுக்கும் உகந்தது, சுக்கிர பகவானுக்கும் உகந்தது. அந்த வகையில இந்த நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமா முருகப்பெருமானோட அருள் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, எழுதுறதுக்கு பேப்பர் தேவைப்படும். கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர், எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வேண்டுதல்களும் உங்களுக்கு இருக்குன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்திக்கோங்க. மற்ற வேண்டுதல்கள் இருக்கிறவங்க ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். எப்பயும் போல செலவே இல்லாத ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய பரிகாரம் தான் இது. சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி சாயங்காலம் ஆறு மணி ஆறு நிமிடங்களுக்கு முன்னாடியே உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க.
உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வேண்டுதல் உங்களுக்காகவும் வைக்கலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் வைக்கலாம். ஒரே ஒரு வேண்டுதல்ங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரே ஒரு வேண்டுதலை சொல்லி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா சரியா இன்னைக்கு ஆறு மணி ஆறு நிமிடங்களுக்கு, அதாவது சாயங்காலம் ஆறு மணி ஆறு நிமிடங்களுக்கு இப்ப நான் சொல்ற மாதிரி எழுதிக்கோங்க. முதல்ல அந்த பேப்பர்ல கவுண்டிங்காக ஒன்ல இருந்து தேர்ட்டி த்ரீ வரைக்கும், முப்பத்தி மூணு வரைக்கும் நம்பரை போட்டுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல உங்க வேண்டுதல் நிறைவேறிட்ட மாதிரி ஒரு அஃபர்மேஷனா நீங்க எழுதிக்கோங்க. அது கூட சேர்த்து இப்ப நான் சொல்ல போற வார்த்தையையும் எழுதிக்கோங்க. முதல்ல உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் முருகனின் அருளால் அப்படிங்கிற வார்த்தைய ஃபர்ஸ்டே எழுதிக்கோங்க. வேலை வேணும்னு நினைக்கிறவங்க முருகனின் அருளால் எனக்கு வேலை கிடைத்து விட்டதுன்னு எழுதலாம். அப்படி இல்லைன்னா முருகனின் அருளால் நான் நினைத்த இடத்தில் நான் நினைத்த சம்பளத்தில் வேலை கிடைத்து விட்டதுன்னு கூட நீங்க எழுதலாம். அந்த நினைத்த இடத்தில்ங்கிற இடத்துல உங்களுக்கு எந்த ஆபீஸ்ல வேலை வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை எழுதிக்கோங்க. அதே மாதிரி நினைத்த சம்பளத்தில்ங்கிற இடத்துல மாசம் மாசம் உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் வரணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் எழுதிக்கோங்க. சரி, இப்ப கடன் பிரச்சனை இருக்கிறவங்க உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கோ அந்த தொகை உங்க கையில இருக்கிற மாதிரி எழுதுங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கடன் இருக்குன்னா முருகனின் அருளால் என்னிடம் இரண்டு லட்சம் ரூபாய் இருக்கிறதுன்னு எழுதுங்க. அதே மாதிரி அவசர பண தேவை இருக்கிறவங்க எவ்வளவு வேணுமோ எழுதுங்க. அடுத்ததா நோய்கள் தீரணும்னு நினைக்கிறவங்க முருகனின் அருளால் நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படின்னு எழுதலாம். இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா முருகனின் அருளால் என்னுடைய இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுன்னு நீங்க எழுதலாம். இங்க நான் என்னுடையங்கிற இடத்துல யாருக்காக நீங்க வந்து வேண்டுதல் வைக்கிறீங்களோ அவங்களோட பேரை எழுதிக்கோங்க. இந்த மாதிரி முப்பத்தி மூன்று முறை தேர்ட்டி த்ரீ டைம்ஸ் எழுதிக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த மாதிரி எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை முருகப்பெருமான் கிட்ட மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பேப்பரை மடிச்சு பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. இதுல எழுதி வச்சிருக்கக்கூடிய வேண்டுதல் நிறைவேறதுக்கான முயற்சிகளை செய்யும் போது அதுல இருக்கக்கூடிய தடைகள் நிச்சயமா நீங்கும். முருகப்பெருமானோட பரிபூர்ணமான அருளால உங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கான வழி கட்டாயமா உங்களுக்கு கிடைக்கும். உங்க வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல விட்டுருங்க. எந்த அளவுக்கு அபூர்வ சக்தி நிறைஞ்ச இந்த நாள்ல நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உடனடியா பலன் கிடைக்கும். ஏன்னா எந்த ஒரு ஈர்ப்பு விதி பயிற்சியா இருந்தாலும் நம்பிக்கையோட அடிப்படையில மட்டும்தான் வேலை செய்யும். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.